வணக்கம். முதலமைச்சர் உதவி மையத்துக்கு வரவேற்கிறேன். என் பேர் யுவன். தங்களுக்கு எவ்வாறு உதவும்?
Sir good morning sir.
சொல்லுங்கள் மேடம்.
சார், நாங்கள் வந்து இந்த BT/BRTE exam college இது டிஆர்பியிலேருந்து கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் வந்து நாங்கள் எழுதிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
சரிங்க மேடம்.
எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் சிவி போட்டாங்க சார்.
சரிங்க மேடம்.
இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்க்கு வந்து நாங்கள் முதல்வர் ஐயாட்ட வந்து நாங்கள் ரெக்வஸ்ட் வச்சுருந்தோம். எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்க்கு வேக்கன்சி அதிகப்படுத்தி தாங்க. 2013லேருந்து பாஸ் பண்ணிட்டு இப்போ வெயிட் பண்ணோங்க சார். 10 வருஷம் கழிச்சு இப்போ தான் எங்களுக்கு நியமன தேர்வு வச்சாங்க. அதனால நாங்கள் வந்து BT/BRTE exam எழுதிட்டு வெயிட் பண்ணோம். ஐயாட்ட வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வேக்கன்சி அதிகப்படுத்தி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். பட் எங்கள் சப்ஜெக்ட் இங்கிலீஷ்க்கு வந்து சிவி லிஸ்ட் இன்னும் கொஞ்சம் வரலைங்க சார். எங்களுக்கு ஏதாவது நல்ல முடிவை எடுத்து தருவாங்களா சார்? உங்ககிட்ட உங்கள் மூலமாக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா ரொம்ப இது உதவியாக இருக்கும் சார்.
சரிங்க மேடம், வெயிட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து தெரியப்படுத்த சம்மந்தப்பட்ட துறையில் நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகேவா?
சார், நாங்கள் கேட்டோம் சார். இதை நாங்கள் 1 வீக்காக கால் பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் எப்போ சார் எங்களுக்கு கிடைக்கும்?
வெயிட் பண்ணுங்கள் மேடம், சம்மந்தப்பட்ட துறையிலேருந்து தெரியப்படுத்துவாங்க.
தெரியப்படுத்தியிருக்காங்க சார் ஏற்கனவே. அதான் இன்னைக்கு வந்து சொல்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. என்னங்க சார், என்ன ப்ராசஸ் எடுத்திருக்காங்க சார்?
என்ன ப்ராசஸ்? நீங்கள் அதுக்கு என்ன கம்ப்ளைண்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்களா அதை பற்றி?
கம்ப்ளைண்ட் நம்பர் அப்படிலாம் இல்லை சார், இது ஹம்பிள் ரெக்வஸ்ட்டாக தான் நாங்கள் வச்சுருக்கோம். கம்ப்ளைண்ட் பண்ணல.
அதான் மேடம், ரெக்வஸ்ட் தெரிய நீங்கள் ரெக்வஸ்ட் சொல்ல சொல்ல எங்கள் சைடு ஹைலைட் பண்ணி தெரியப்படுத்தியிருப்பாங்க. சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் அதை ரிசீவ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆ சரி
அது இன்ஃபார்ம் பண்ண வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள் மேடம். அதான் சொல்லியிருப்பாங்க எங்கள் சைட்லேயும் உங்களுக்கு கரெக்டாக.
சார், நேற்று வந்து எங்களுக்கு வந்து ஐயா நாங்கள் வந்து கவனத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்குரிய எல்லா ப்ராசஸும் பண்ணிட்டு இருக்காங்க. கலெக்டரேட்க்கு அனுப்பியிருக்கோம்.
சரிங்க மேடம்.
இந்த மாதிரி ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார். அப்படி இருக்கப்ப வந்து எங்கள் சப்ஜெக்ட்டுக்கு இங்கிலீஷ்க்கு மட்டும் இன்னைக்கு சிவி லிஸ்ட் வரலங்க சார்.
சரிங்க.
அதனால நாங்கள் உங்ககிட்ட திருப்பி கோரிக்கையை உறுதிப்படுத்துகிறோம் சார்.
சரி மேடம்.